வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி அப்டேட்ஸ் வரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த வீடியோக்கள் அனைத்தும் பொழுதுபோக்கான வீடியோ மட்டும்தான். இன்றைக்கான கேரளா மூணு மணிக்கு கணிப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் அஞ்சு வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. பி போர்டில் ஏழு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ஜீரோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு கண்டிப்பாக ஏதாவது ஒரு போர்டில் வரும். ஆறு அதுக்கு ஆல்டர் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏபி பேர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு வரத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. பிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது, எண்பது, முப்பத்தஞ்சு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது இல்லைன்னா ஐம்பத்தி ஆறு, எழுபத்தி ஆறு வரத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி எண்பத்தி நாலு, இரநூத்தி எழுபத்தி ஆறு, ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, முந்நூற்றி முப்பது, ஜீரோ எழுபத்தி நாலு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நம்மளோட வீடியோ கணிப்புகள் போய் பழைய வீடியோவை பாருங்கள். நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். ஜோக்கர் டு கிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.